எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். ஓம் நம சிவாய நமக. ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. ஐந்தாம் தமிழர் சங்கம் அப்படின்ற ஒரு குப்பை சங்கத்தை நடத்துற பாண்டியன்ற ஒரு ஒன்னா நம்பர் பொறுக்கி நாய், ஒரு நாய் இந்த வேலையை பார்த்துருக்கான். அந்த காணொலியை ஒட்டுமொத்த மக்களும் பார்த்துருப்பீங்க, வன்னியகுல சத்திரிய சமூகத்தை சார்ந்தவர்களும் பார்த்துருப்பீங்க. இந்த விஷயத்துக்காக பெரும்பகுதியாக தமிழ் மண்ணில் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக அழட்டிக்கல. பிஜேபி சார்ந்தவர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா பெரும் தலைவர்கள்லாம் இதற்காக முன்னெடுத்து ஏதாவது செய்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் எதுவுமே செய்யலை. அது மட்டும் கிடையாது, இங்கே கடவுளை கும்பிடுற சாதாரண மக்களாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்களா அப்படின்னு கேட்டால் பெரும்பகுதியாக கிடையாது. இதையெல்லாம் தாண்டி பலர் நினைக்கலாம், வன்னியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துல ஏன் வந்து பார்த்தீங்கன்னா கோவம் வருது, வன்னியர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராமபிரானுக்கும் என்ன சம்பந்தம், நாம ஏன் வந்து பார்த்தீங்கன்னா கோவப்படணும், பிஜேபிக்காரன் தானே வந்து பார்த்தீங்கன்னா கோவப்படணும், ஆர்எஸ்எஸ் காரன் தானே வந்து பார்த்தீங்கன்னா கோவப்படணும், நாம ஏன் வந்து கோவப்படணும் அப்படின்ற கேள்வி எழுந்துச்சு அப்படின்னா நம்ம பல முறை சொல்லியிருக்கோம், சோழர்களுடைய முன்னோராக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராமபிரான் வரலாற்றுல சொல்லப்பட்டிருக்கான். இதை யார் சொன்னது அப்படின்னா தெற்காசியாவுக்கே வந்து பார்த்தீங்கன்னா தலைவனாக இருந்த ராஜேந்திர சோழர் தன்னுடைய செப்பேடுல தன்னுடைய கல்வெட்டுகள்ல குறிப்பிட்டிருக்கிறார். அவர் மட்டும் கிடையாது, அவருடைய பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா வீர ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி கல்வெட்டுல வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக ராமருடைய வழிவந்தவர்கள் நாங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கான். இது மட்டும் கிடையாது, சோழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய வம்சத்தவர்கள். இதையெல்லாம் தாண்டி சோழர்களுடைய மிக பிரதான வந்து பார்த்தீங்கன்னா அரசனாக திகழ்ந்த ராஜராஜ சோழனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்டப்பெயரே உண்டு, ரவிவம்ச சிகாமணி. எப்படி ரவிவம்ச சிகாமணி? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற வரலாற்று ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மண்ணில் இருக்கிற விஷயங்கள். இப்படி இருக்கும் பட்சத்துல சோழருடைய முன்னோராக வந்து பார்த்தீங்கன்னா வரலாற்றுல சொல்லப்படுகின்ற சோழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியராக நாம வந்து பார்த்தீங்கன்னா வரலாற்றுல சொல்லப்பட்டிருக்கோம் அப்படின்னா நாம கோவப்படாம, வன்னியர்கள் கோவப்படாம, வன்னியர்கள் கேள்வி கேட்காம வேற யார் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்கணும் இந்த விஷயத்துக்கு? புரியுதுங்களா? வேற யார் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்கணும்?
நாம தான் கேள்வி கேட்கணும். நமக்குத்தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உரிமை இருக்கு. புரியுதுங்களா? இந்த வேலையை செஞ்சிருக்கான் தெரியுமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாண்டியன்ற வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி போட்டு அந்த தற்குறி பையன், டேய் நீ ஆம்பளையா இருந்தா, புரியுதா இல்லையா? ஆம்பளையா இருந்தா வன்னியர் பகுதியில வந்து நின்று நீ இந்த வேலையை செய். புரியுதா இல்லையா? ஆம்பளை அப்படின்னா வன்னியர் பகுதியில வந்து நின்று ஸ்ரீ ராமபிரானை வந்து இப்படி எரிச்சு காட்டு, எரிச்சு காட்டுட்டு உன்னுடைய கோஷத்தை போடு. கோஷம் போட்டு வச்சிருக்கான். என்ன அப்படின்னா, ராவணன் தமிழ் மன்னன் வாழ்கம். ராவணன் வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்பனன், பிராமணன். புரியுதா? இலங்கையை வந்து பார்த்தீங்கன்னா அவன் இருந்தான், இலங்கையில வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டான்றதுக்காக மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அவன் தமிழனாக மாட்டான். புரியுதா இல்லையா? அவன் தமிழனாக மாட்டான். அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. இலங்கையில வந்து பார்த்தீங்கன்னா ராஜபக்சே ஆண்டான் அப்படின்றதுக்காக ராஜபக்சே ஒரு நாளும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழனாக மாட்டான். தமிழன் தான் தமிழனாக வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கப்படுவான். புரியுதா இல்லையா? இலங்கையில வந்து பார்த்தீங்கன்னா ராவணன் இருந்தான் வாழ்ந்தான் அப்படின்றதுக்காக அவன் தமிழன் கிடையாது. புரியுதா? இந்த தற்கொலை கூட்டத்துக்கு அதுவே தெரியல. வரலாற்று ரீதியாக ராவணனுடைய அப்பா யாருன்னே வந்து பார்த்தீங்கன்னா இவனுங்களுக்கு தெரியல, அவனுடைய வம்சாவளிகள் யாருன்னு தெரியல, எந்த ஒரு விஷயமும் தெரியாம உக்காந்துக்கிட்டு இலங்கையை சார்ந்து ராவணன் இருக்கான்ற ஒரே ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு இந்த திராவிட தேசியவாதிகள் பேசிக்கிட்டு தெரிவானுங்க. புரியுதுங்களா? அப்படியாப்பட்ட ஒரு வேலையை இந்த தற்கொலை நாய்களும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தேசிய போர்வையில வந்து பார்த்தீங்கன்னா கையில எடுத்து வச்சிருக்கானுங்க. புரியுதுங்களா? இதை எதிர்க்கணுமா எதிர்க்க கூடாதான்றத மீண்டும் மீண்டும் வன்னியர்களாகி நாம வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கணும். புரியுதுங்களா? நம்மளுடைய முன்னோர்கள் தான் இந்த மண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரும் கொடைகளாக வந்து பார்த்தீங்கன்னா கோயில்களை கட்டி கொடுத்தவங்க. இந்த மண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனு அப்படின்னு சொல்லப்படுகின்ற தர்மங்களை வந்து பார்த்தீங்கன்னா வகுத்து கொடுத்தது நம் முன்னோர்கள் தான். இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த மண்ணுக்காக இந்த மக்களுக்காக தர்மங்களாக கொடுத்த அதனுடைய வழியில வந்த நாம நம்மளுடைய முன்னோராக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்படுகின்ற ஸ்ரீ ராமபிரான் மேல வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் கை வைக்கிறான் அப்படின்னா நம்ம பார்த்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கடந்து போறோம் அப்படின்னா நாமெல்லாம் எந்த மண்ணுல எந்த இடத்துல நிக்கிறோன்றத மீண்டும் மீண்டும் நாமெல்லாம் உணரணும். மீண்டும் மீண்டும் சொல்றேன், இது பிஜேபி RSS அப்படின்ற இடத்துலயே வரல. சோழர்கள் வன்னியர்களுடைய முன்னோர்கள், சோழர்களுடைய முன்னோன் ஸ்ரீ ராமபிரான். அப்படி பார்க்கையில ராமபிரான் நம்மளுடைய முன்னோர். புரியுதுங்களா? நம்மளுடைய முன்னோர் அப்படின்னா நம்மளுடைய முன்னோருடைய விஷயத்துல ஒருத்தன் கை வைக்கிறான் அப்படின்னா அவனை நாம ஏன் சும்மா விட முடியுமா, சும்மா விட்டுற முடியுமா அப்படின்ற சிந்தனை வந்து ஒவ்வொரு வன்னியர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மனசுல எழணும். புரியுதுங்களா? பல முறை நாம சொல்லிட்டோம், வரலாற்று ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா சோழருடைய முன்னோராகத்தான் ஸ்ரீ ராமபிரான் வந்து பார்த்தீங்கன்னா வரலாற்றில் சொல்லப்பட்டிருக்கான். இதெல்லாம் யாருமே சொல்லாத போதே 10 வருடங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா Vimal Varmas இதே இணையதளத்துல வந்து நாம சொல்லியிருக்கோம். புரியுதுங்களா? அப்பெல்லாம் இங்க பலர் வந்து பார்த்தீங்கன்னா அதை கிண்டல் அடிச்சான். இன்னைக்கு பலரும் வந்து பார்த்தீங்கன்னா இங்க ராமபிரான் வந்து பார்த்தீங்கன்னா சோழருடைய முன்னோர் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்கான். எவனுமே பேசாத பொழுது நாம் அந்த வரலாறு இந்த மண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னவங்க கொடுத்தவங்க. புரியுதுங்களா? அப்படி பார்க்கையில இந்த ஐந்தாம் தமிழர் சுங்கன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1ஆம் நம்பர் தற்குறி கூட்டம் நின்னுக்கிட்டு என்னென்ன வேலைலாம் பார்க்குது அப்படின்னா, இவனுங்கெல்லாம் ஆம்பளைகளா இருந்தா, இவனுங்களுக்கு ஆண்மனு ஒன்று இருந்தா வன்னியர் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இதை செய்யணும். புரியுதுங்களா? வன்னியர் மத்தியில வந்து இதை நீ செஞ்சு பார். செஞ்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலையை செஞ்சுட்டு நீ வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து பேசுறா. ராவணன் பார்ப்பனன், ராவணன் வந்து பார்த்தீங்கன்னா பிராமணன், ராவனுடைய அப்பன் வந்து பார்த்தீங்கன்னா பிராமணன். புரியுதா? ராவணன் வந்து பார்த்தீங்கன்னா தமிழன் கிடையாது, தமிழ் மன்னன் கிடையாது. எங்கடா வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்கீங்க? உத்தரப்பிரதேசத்துல பிறந்தவன் வந்து பார்த்தீங்கன்னா ராவணன். ராவனுடைய வந்து பார்த்தீங்கன்னா குலம் வந்து பார்த்தீங்கன்னா புலஸ்தியர். யாரு தெரியுமா? பிராமணன். பிராமணனுடைய வம்சத்துல வந்தவன் தான், புலஸ்தியரோட வம்சத்துல வந்தவன் தான் ராவணன். இதெல்லாம் வரலாறு. இங்கெல்லாம் அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கம்பி கட்டுற கதையை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டு தமிழ் தேசியன்ற பேர்ல, தமிழருடைய வரலாறுன்ற பேர்ல என்னடா பேசிக்கிட்டு திரியுறீங்க? ராமரை நாங்க எதிர்க்கணுமோ? ராமனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் மக்கள் நிக்கணுமோ? தமிழ் மண்ணில் வன்னியர்கள் இருக்கும் வரைக்கும் ராமன் இருப்பார். புரியுதா இல்லையா? ராமருடைய வரலாறு இருக்கும். எங்களை மீறி ராமருடைய வரலாறை உன்னால வந்து அழிக்க முடியும் அப்படின்னா அழிச்சு பாருங்க. புரியுதா இல்லையா? நான் நேரடியாகவே சொல்றேன், வன்னியர் பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாய்கள் ஒன்று கூடி இந்த வேலையை வந்து பார்த்தீங்கன்னா எவனாவது அவன் வன்னியனா கூட இருந்துட்டு போட்டோம், தைரியம் இருந்தா, ஆண்மை இருந்தா வன்னியருடைய மத்தியில, வன்னியருடைய மக்கள் இருக்கிற பகுதியில நீ ராமபிரானை எரிச்சுப்பார். புரியுதா இல்லையா? எரிச்சுப்பார், அப்புறம் தெரியும். புரியுதா இல்லையா? நடக்கிறது என்ன அப்படின்னு, வன்னியர்களுடைய விஸ்வரூபம் என்ன அப்படின்னு தெரியும். புரியுதா இல்லையா? ராமபிரான் சத்திரிய வம்சத்தை சார்ந்த நம்மளுடைய முன்னோர், நம்மளுடைய கடவுள். புரியுதுங்களா? வன்னியர்கள் யோசிச்சுக்குங்க. எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் நாம வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்து போக முடியுமோ அதுக்குத்தான் பொறுத்து போக முடியும். ராஜேந்திர சோழனும் ராஜராஜ சோழனும் என்னுடைய பாட்டன் அப்படின்னு வன்னியர்கள் பெருமை பேசினா மட்டும் போதாது. அவர்களுக்கு பாட்டனுக்கு பாட்டனாக இருந்தவன் தான் ராமபிரான். புரியுதா? அப்படி நம்ம பாட்டனுக்கு பாட்டனாக இருந்த ராமபிரானை ஒருத்தன் கை வைக்கிறான் அப்படின்னா நாமெல்லாம் விட்டு விலகி நிற்க கூடாது, விட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை பார்க்க கூடாது. புரியுதுங்களா? இது பிஜேபி சார்ந்ததோ ஆர்எஸ்எஸ் சார்ந்ததோ கிடையாது. இது நம்மளுடைய முன்னோர் வரலாற்று ரீதியான விஷயத்தை சார்ந்தது. புரியுதா? புரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங்கா வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் சொல்றோம். ஐந்தாம் தமிழர் சங்கம் அப்படின்ற ஒரு குப்பை நாய்கள் தென் தமிழகத்தில் உக்காந்துக்கிட்டு பல வேலைகளை பார்த்துக்கிட்டு தெரியுறீங்க. வட தமிழகத்தில் நீ வந்து பண்ணணும், பண்ணிப்பார், பிறகு தெரியும். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.